வீடியோ பார்க்குற உண்மையான உள்ளவங்கள் எல்லாருக்கும் மாலை வணக்கங்க. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? எல்லோரும் நல்லா இருப்பீங்கன்னு சொல்லிட்டு நம்புகிறேன். இன்றைக்கி நான் காலையில் எழுந்திரிச்சதுலேருந்து என்ன பண்ணேன் அப்படிங்கிறத தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இப்போ காலையில் வந்து பார்த்திங்கன்னா டைம் ஏழு மணிக்கு மேலே ஆகுதுங்க. ஆனால் ரெண்டு பேரும் இன்னும் தூங்கிட்டே இருக்காங்க. இந்த கொசு வலையை இப்படி நல்லா இழுத்து பிடிச்சி கட்டந்து உள்ளே பார்த்தோம்னா ஒரு மாதிரி வீடு மாதிரி இருக்குங்க. குடிசை வீடு மாதிரி இருக்கும். பார்க்குறதுக்கு ரொம்பவே நல்லாயிருக்கும். பாருங்கள் எப்படி இதமாக தூங்கிட்டு இருக்காங்கன்னு சொல்லிட்டு. இப்போ ஏழு மணிக்கு மேலேயே ஆயிடுச்சு டைமு. சரி, இன்றைக்கி ஞாயிற்றுக்கிழமைன்றதுனால நானும் தூங்கினா போகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு விட்டுருக்கேன். தம்பியும் பாப்பாவும் தான் தூங்கிட்டு இருக்காங்க. பாப்பா வந்திருக்கான். பாப்பா வந்து பார்த்திங்கன்னா வெள்ளிக்கிழமை அன்றைக்கி நைட்டு வந்தால் இன்றைக்கி கூட்டிகிட்டு போயிட்டு அவளை விட்டுட்டு வரணும். நான் ஏற்கனவே நிறைய வீடியோவில் சொல்லியிருப்பேன், நான் வந்துட்டு டெய்லி டீ போட மாட்டேன். இடையில் வந்து பார்த்திங்கன்னா என்றைக்காச்சும் ஒரு நாளைக்கு இந்த மாதிரி சிறுதானிய மாவில் கூழ் காசுவேன். பசங்களுக்கு வந்து ரொம்பவே ஹெல்த்தியான ஃபுட்டு இல்லையா அது. அதனால் வந்து பார்த்திங்கன்னா என்றைக்காச்சும் ஒரு நாளைக்கு டீ போடாமல் இந்த மாதிரி பண்ணுவேன். இன்றைக்கி நம்ம வீட்டில் டீ போடலை. டீக்கு பதிலாக வந்து பார்த்திங்கன்னா சிறுதானிய மாவு கூழ் தான் காசியிருக்கேன். இன்றைக்கி காலையில் கிளைமேட்டும் பார்த்திங்கன்னா இப்போ கிட்டத்தட்ட ஏழே காலுக்கு மேலே ஆகுது. ஆனாலுமே ஒரு மாதிரி ஜில்லுன்னே நல்லா இருக்குது கிளைமேட்டு. சரி, நம்ம அப்படியே நான் பசங்களை வந்துட்டு எழுப்பலை. சரி, இன்னும் கொஞ்சம் நேரம் தூங்கட்டுமே, சண்டே தானே அப்படின்னு சொல்லி விட்டுட்டு நேற்று ஸ்டிச் பண்ணி வச்ச ப்ளவுஸ் வந்து ஒரு நாலு ப்ளவுஸ் அர்ஜென்ட்டாக இன்றைக்கி கொடுக்க வேண்டியது இருந்தது. சரி, கிளைமேட்டும் நல்லா இருக்குது, பசங்களும் தூங்கட்டும் இன்னும் கொஞ்சம் நேரம் அப்படின்னு சொல்லிட்டு நான் மேலவே அந்த கூழை குடிச்சிட்டே அந்த ப்ளவுஸை வந்து கொக்கி கட்ட ஆரம்பிச்சிட்டேன். தம்பி பாப்பாவும் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி கொக்கி கட்டுற வேலையெல்லாம் எனக்கு ஹெல்ப் பண்ணுவாங்க. அதே மாதிரி வீட்லேயுமே வந்து பார்த்திங்கன்னா சமையல் வேலை, துவைக்கிற வேலை மட்டும்தான் செய்ய மாட்டாங்க. மிச்சப்படி எல்லா வேலையுமே தம்பி பாப்பா ரெண்டு பேருமே எனக்கு நல்லா ஹெல்ப் பண்ணுவாங்க. அவங்க அப்பா வந்தாலுமே சரி தான் எனக்கு ஹெல்ப் பண்ணுவாங்க நல்லாவே. ஒரு சில டைமில் வந்து பார்த்திங்கன்னா எனக்கு அவ்வளோ வேலை இருக்குங்க. நான் கடையிலையும் எல்லா வேலையும் பார்க்கணும், ஒண்டியே பார்க்கணும் இல்லையா? அதனால் வந்துட்டு ரொம்ப கஷ்டமாக இருக்கும். அவங்க அப்பா வந்தாருன்னா எனக்கு இன்னும் துவைக்கிற வேலை தான் அதிகமாக இருக்கும். ஆனால் இருந்தாலும் சமைக்கிற வேலையெல்லாம் ஓரளவுக்கு ஹெல்ப் பண்ணுவாங்க. தம்பி பாப்பா அவர் எல்லாருமே ஓரளவுக்கு எனக்கு ஹெல்ப் பண்ணுவாங்க. நான் செய்கிற வேலை வந்து பார்த்திங்கன்னா டெய்லரிங் வேலை தானே. டெய்லரிங் வேலை வந்து அவங்களுக்கு தெரியாது. இருந்தாலும் தம்பி பாப்பா மட்டும் உக்ஸ் எல்லாம் கட்டுவாங்க. மிச்சப்படி வேலை அவங்களுக்கு வேறு எந்த வேலையும் தெரியாது. அவருக்குமே வந்து பார்த்திங்கன்னா என்னுடைய வேலைலாம் அவருக்கு சுத்தமாக தெரியாது. அதனால் வந்துட்டு எனக்கு வேலை அதிகமாக இருக்கிற டைமில், இந்த முகூர்த்த டைமில், இந்த மாதிரி அதிகமாக இருக்கிற டைம்லலாம் என் கூட வந்து பார்த்திங்கன்னா இந்த சமையல் வேலை, வீட்டு வேலை, எல்லா வேலையுமே, துவைக்கிற வேலை ஒரு வேலை மட்டும் நான் செஞ்சுப்பேன். மிச்சம் எல்லா வேலையுமே கூட ஹெல்ப் பண்ணுவாங்க. நம்ம வந்துட்டு கட் பண்ணி விட்டோம் இல்லைங்களா முல்லைப்பூ செடி, மல்லிகைப்பூ செடியும், அது பாருங்கள் எப்படி வந்திருக்குன்னு சொல்லிட்டு. முல்லைப்பூ செடி இன்னும் துளிர் வரல, ஆனால் மல்லிகைப்பூ செடி மட்டும் லைட்டாக துளிர் வந்திருக்கு.
அடுத்ததாக நம்ம சிவப்பு தண்டு கீரையும் காலிஃப்ளவர் விதையும் நட்டோம் இல்லைங்களா ஒரு ரெண்டு பார்ட்டில், அது பாருங்கள். இப்போ சிகப்பு தண்டுக்கீரை வந்து பார்த்திங்கன்னா லைட்டாக வந்திருக்குங்க. பாருங்கள், தெரியுதுங்களா? லைட்டாக வருது. ஆனால் வந்துட்டு காலிஃப்ளவர் செடி எங்கே வருது என்ன ஏதுன்னே தெரியல. இதில் இருக்க ஒன்று ரெண்டு களையும் எடுத்து விடலாம். எடுத்துட்டு லைட்டாக தண்ணி தெளித்து விடலாம், காஞ்சி போயிருக்கு அப்படின்னு சொல்லி விட்டுருக்கேன். இதுதான் காலிஃப்ளவர் நட்ட தொட்டி. இந்த தொட்டியில் காலிஃப்ளவர் விதை எங்கே இருக்குது, அது செடி வருதா என்னன்னே தெரியல. இருந்தாலும் அன்றைக்கி வந்து டைம் இல்லாதால அந்த ஒன்று ரெண்டு களையெல்லாம் சரியாக எடுக்கலை இல்லையா, அதையும் க்ளீனாக எடுத்து விடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதையும் க்ளீனாக எடுத்து விட்டுட்டேன். நான் மாடியில் செடி வச்சதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா டெய்லி ஏதாச்சும் ஒரு பூ இருக்குங்க. இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஆல்ரெடி மல்லிகைப்பூ செடி, முல்லைப்பூ செடியெல்லாம் கட் பண்ணி விட்டுருக்கோம். ஒரு மல்லிகைப்பூ செடியில் மட்டும் லைட்டாக பூ பூக்குது. அது கூட வந்து பார்த்திங்கன்னா இந்த காக்கட்டான் பூ செடியும் நல்லா பூ பூக்குது இப்போ ஓரளவுக்கு. அந்த பூவெல்லாம் அப்படியே பறித்து எடுத்துக்கிட்டேன். இது வந்து பார்த்திங்கன்னா நம்ம கட் பண்ணி விட்டோம் இல்லையா வல்லாரைக்கீரை செடி, அந்த வல்லாரைக்கீரை செடி தான் இது. அடுத்ததாக இந்த கற்பூரவள்ளி தழையுமே வந்து பார்த்திங்கன்னா கட் பண்ணி விட்டோம். அதுவுமே ஒன்றும் தெரியல, அப்படியே தான் இருக்குது. ஆனால் வல்லாரைக்கீரை கீரை செடி மட்டும் துளுத்து வந்திருக்கு. புதினா செடி கட் பண்ணி விட்டு ரொம்ப நாள் ஆகுது. ஆனால் இப்போ எவ்வளோ அழகாக வந்திருக்கு பாருங்களேன். இந்த புதினா கீரை செடி இதோட எத்தனை கட்டிங் முடிச்சுட்டு ஆனால் நல்லா வந்துட்டுருக்குதுங்க. ரெண்டு பேரும் வந்து பார்த்திங்கன்னா எழுந்திரிச்சிட்டாங்க. எழுந்திரிச்சி கதிர் பாருங்கள், எழுந்திரிச்சதும் கூழை குடிச்சிட்டு உக்காந்துட்ருக்கான். முகத்தை கழுவிட்டு கூழை குடிக்கணும். அவனுக்கு டீ குடிக்கணும், கூழெல்லாம் பிடிக்காது. இருந்தாலும் நான் திட்டுறதுனால அதை குடிப்பான். குடிச்சிட்டு கூட இந்த பெட்ஷீட்டெல்லாம் ஒன்று ரெண்டு கூட எடுத்து வச்சான். இப்போ இந்த நாலு ப்ளவுஸுமே வந்து பார்த்திங்கன்னா அவங்க எழுந்திரிக்கிறதுக்கு முன்னவே நான் கொக்கி கட்டி முடிச்சிட்டேன். இப்போ இதெல்லாம் தம்பி வந்துட்டு கூட ஹெல்ப் பண்ணான். கதிர் வந்துட்டு இந்த கட்டிலெல்லாம் உள்ளே பிடிச்சி போட்டுட்டு அதுக்கப்புறம் செடிங்களுக்கு தண்ணி விடணும் அப்படின்னு சொல்லிட்டு ஹெல்ப் பண்ணான். நம்ம சிந்து நண்டு சேனல் சப்ஸ்கிரைபர் அக்கா இருக்காங்க இல்லையா, புனிதா அக்கா, அவங்க வந்துட்டு எப்போ பார்த்தாலும் கேட்குறாங்க, திராட்சை பழம் வச்சிடுமா, திராட்சை பழம் வச்சிடுமா அப்படின்னு கேட்குறாங்க. அக்கா இது பெண் செடியா ஆண் செடியானே எனக்கு தெரியலக்கா, இது பழம் வைக்குமா வைக்காதா அப்படின்ற டவுட்டு எனக்குமே நிறைய இருக்குது. ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா மட மடன்னு செடி வந்துடுச்சு. ஆனால் அப்படியே நின்று போயிடுச்சு. ஆனால் பார்க்குறதுக்கு பசுமையாக இருக்குல்ல, அதனால தான் நானும் விட்டு வச்சுருக்கேன். ஆனால் இது பழம் வைக்குமா வைக்காதானே எனக்கு தெரியலக்கா. பழம் வச்சதுன்னா கண்டிப்பாக நான் உங்களுக்கு பார்சல் அனுப்பிடுவேன்க்கா பழனிக்கு. நான் சாப்பிட்றேனோ இல்லையோ, ஆனால் கண்டிப்பாக பழனிக்கு உங்களுக்கு ஒரு பார்சல் கண்டிப்பாக வந்துடும். தண்ணிலாம் விட்டு முடிச்சுட்டு க்ளீன் பண்ணிவிட்டு கீழே கிளம்பிட்டேன். நம்ம வீட்டில் வந்து பார்த்திங்கன்னா திடீர்னு சிலிண்டர் காலி ஆயிடுச்சு. மாமா இருந்தால் உடனே பிடிச்சிட்டு வந்து கொடுப்பாரு, அவர் தான் ஊருக்கு போயிட்டாரே. இப்போ என்ன பண்ணுறது, நம்ம இண்டக்ஷனில் தானே செஞ்சாகணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் இண்டக்ஷன்லேயே சமையல் செய்ய ஆரம்பிச்சிட்டேன். நான் எப்போவுமே அப்படி தாங்க, சிலிண்டர் காலி ஆயிடுச்சு அப்படின்னு ஃபீல் பண்ணிட்டெல்லாம் உட்கார மாட்டேன். இண்டக்ஷன் இருக்கு இல்லையா, கரண்ட்டு பில்லு தானே கட்டிப்போம் விடு அப்படின்னு சொல்லிட்டு அதை எடுத்து வச்சு சமைக்க ஆரம்பிச்சிடுவேன்.
நம்ம சிலிண்டரில் செய்கிறதுக்குன்னா இண்டக்ஷனில் வந்து சீக்கிரமாகவே நம்ம சமையல் வேலையை முடிக்கலாம். இருந்தாலும் கரண்ட்டு பில்லு அதிகமாக கட்ட வேண்டியது வரும் இல்லையா, அதனாலே கொஞ்சம் கம்மிப்படுத்திப்பேன். டீ டீ மட்டும் போட்டுப்பேன். இந்த மாதிரி சிலிண்டர் இல்லை ஒரு சமயத்துக்கு மட்டும் இந்த மாதிரி இண்டக்ஷன்லேயும் சமைக்க வேண்டியதாகிடும். சமைச்சு முடிச்சுட்டு ரெடியாகி வந்து பார்த்திங்கன்னா இப்போ நான் எங்கே போயிட்டுருக்கேன்னா பாப்பாவை பஸ் ஏற்றுறதுக்காக கூட்டிகிட்டு போயிட்டுருக்கேன். இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா வெயிலே கொஞ்சம் கூட வரலைங்க. கிளைமேட் வந்து பார்த்திங்கன்னா அவ்வளோ ஒரு அழகாக இருந்தது. நாங்கள் போகிற வழியில் ஒரு தோட்டத்தில் களை பறிச்சிட்டு இருந்தாங்க. அதையுமே ஒரு ஃபோட்டோ எடுத்துக்கிட்டோம். அடுத்ததாக இப்போ துணி கடைக்கு தான் வந்திருக்கேன். நீயே துணி வியாபாரம் செஞ்சிட்ருக்க டெய்லர் கடையில் வச்சுட்டு அப்புறம் என்னம்மா துணி கடைக்கு போயிருக்க அப்படின்னு கேட்பீங்க. பாப்பாவுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒயிட்டு டாப் வேணுமா, அது ஏதோ யூனிஃபார்முக்காக. பேண்ட்டு ஷாலெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம கடையிலே இருந்தது. கலரு எடுத்துக்கிட்டேன் ஒயிட்டில். ஆனால் வந்துட்டு டாப்பு கிடைக்கல. நான் வந்து சின்னதாக தானே செய்கிறேன், என்னுடைய வியாபாரம் வந்து சின்ன கடை தானே, நான் டெய்லர் கடையிலே தானே வச்சு வியாபாரம் பார்க்குறேன். அதனால் எனக்கு வந்துட்டு ஒயிட்டு கிடைக்கல. அதனால் வேறு கடைங்களில் போய் எடுத்துக்கலான்னு சொல்லிட்டு தான் வந்தேன். அங்கே வந்தீங்கன்னா கடையில் வந்துட்டு இந்த பையன் பூனைக்குட்டியை கடையில் வச்சு வளர்க்குறானாமா. பாருங்கள், அந்த பூனைக்குட்டியை வச்சு வச்சு விளையாடிட்டு இருந்தான். சரி அதையுமே காமிடா இப்படி உன் பூனைக்குட்டியை அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வீடியோ எடுத்துக்கிட்டேன். டாப் எடுத்துக்கிட்டு அடுத்ததாக வந்து பார்த்திங்கன்னா பாப்பாவுக்கு ஸ்நாக்ஸு, அப்புறம் அவளுக்கு தேவையான ஒன்று ரெண்டு திங்ஸ் எல்லாம் வாங்க வேண்டியிருக்கே அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சூப்பர் மால்க்கு போயிட்டு அங்கே தான் ஒன்று ரெண்டு தேவையான திங்ஸ் எல்லாம் வாங்கிக்கிட்டோம். பாப்பா படிக்கிறது கிறிஸ்டின் காலேஜுன்றதுனால இவளுக்கு ஃபீஸ் வந்து பார்த்திங்கன்னா ரொம்பவே கம்மி. ஆனால் இந்த ப்ரோக்ராம் அங்கே போகிறது இங்கே போகிறதுன்னு சொல்லிட்டு, ஆனால் பரவாயில்ல, பிள்ளைங்கள வந்துட்டு நல்லா டேலண்ட்டாக படுத்துகிறாங்க. இருந்தாலும் நமக்கு செலவு வந்துட்டு அதிகமாக வச்சுட்டே இருக்காங்கங்க. அடுத்ததாக வந்து பஸ்ஸுக்காக பஸ் ஸ்டாண்டில் தான் வெயிட் பண்ணிட்டோம். தேவையானதெல்லாம் வாங்கி கொடுத்துட்டு பஸ்ஸுக்காக வெயிட் பண்ணிகிட்ருக்கேன். இதுதாங்க எங்கள் ஊர், எங்கள் ஏரியா பஸ் ஸ்டாண்டு. எங்கள் ஊரில் எங்கள் ஊருக்கும் பக்கத்து ஊரில் தானிப்பாடி அப்படிங்கிற ஒரு கொஞ்சம் பெரிய ஊராக இருக்கும். அந்த ஊருடைய பஸ் ஸ்டாப் இது. பாப்பா வந்துட்டு பஸ்ஸுக்கு அனுப்பி விட்டுட்டு வீட்டில் தம்பி கதிர் இருக்கான் இல்லையா, சரி அவனுக்கு ஏதாச்சும் ஒரு ஸ்நாக்ஸ் வாங்கிட்டு போவான் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு க்ரீம் பண்ணு மாதிரி ஏதோ ஒன்று வாங்கிட்டு வந்து கொடுத்தான். பாருங்கள், இது பிடிக்கலையாம்மா, என்னம்மா இது நல்லாவே இல்லைம்மா, நீயே சாப்பிடுமா அப்படின்னு சொல்லி வச்சுட்டு போகிறாங்க. இன்றைக்கி டே எனக்கு இப்படி தான் போச்சு. வீடியோ எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு லைக் பண்ணி ஒரு ஷேர் பண்ணி விட்டுடுங்க மறக்காமல்.